புதுச்சேரியில் மின்துறை தனியார்மயமாக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் புதுச்சேரியில் மின்துறை அதானி குழுமத்திற்கு விற்பனை செய்த ரங்கசாமி தலைமையிலான அரசு திரும்ப பெறாவிட்டால் மாபெரும் போராட்டம் நடக்கும் என எச்சரிக்கை விடுக்கிறேன் என்றும், பெட்ரோல், டீசல், கேஸ் விலை உயர்வு மற்றும் ஜிஎஸ்டி வரி உயர்வு ஆகியவை தாக்குதல்களால் ஏற்கனவே நிலை குலைந்து கிடக்கும் நிலையில் புதுச்சேரியில் மின்துறையை தனியார்மயமாக்கியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அதாவது Gujarat Adani electricity corporation limited என்ற நிறுவனம் சார்பில் பங்குகளை நிர்வகிக்கும் செபி அமைப்பு அதற்கு ஒரு கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. அதில் புதுச்சேரி மின்துறையில் நூறு சதவீத விழுக்காடு பங்குகளை வாங்கியுள்ளதாகவும், அதன்படி அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி லிமிடெட் என்னும் கம்பெனி செபியில் பதிய வேண்டிய அனுமதி கடிதம் கொடுத்துள்ளது. இதன் மூலம் புதுச்சேரி மின்துறையில் நூறு சதவீத விழுக்காடு பங்குகளை அதானி குழுமம் வாங்கியிருப்பது அம்பலமாகியுள்ளது. ஆனால் புதுச்சேரி அமைச்சர் நமச்சிவாயம் மின்துறை தனியார் மயமாகவில்லை என்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல கூறி வருகிறார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புதுச்சேரியில் மின்வாரியத்தை தனியார் மயமாக்க கூடாது என்பதை வலியுறுத்தி மின்துறை ஊழியர்கள் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட சமூக இயக்கங்கள் முன்னெடுத்த தொடர் போராட்டத்தின் காரணமாக தனியார் மயமாக்கும் முடிவை நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்போது புதுச்சேரி மக்கள் மற்றும் மின் ஊழியர்களுடைய ஒத்துழைப்பின்றி நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று கூறிய புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அரசு தற்போது திடீரென மின்வாரியத்தை தனியார் மயமாக்கி இருப்பது வாக்களித்த மக்களுக்கு செய்யும் பெரும் துரோகமாகும். புதுச்சேரியில் மின்சாரம் தனியார் மயமாக்கப்பட்டதால் மக்கள் விவசாயத்திற்கு இதுநாள் வரை பெற்று வந்த இலவச மின்சார உரிமை சலுகைகளும் பறிக்கப்படும். மின்சாரம் இல்லாதால் எதுவும் இயங்காது என்ற சூழல் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் தற்போது மின்சாரத்தை தனியார் மயமாக்குவது கடும் மின்கட்டண உயர்வுக்கு வழிவகுப்பது மட்டுமல்லாமல் மின்சாரத்தை மக்களிடம் இருந்து முற்றிலும் அந்நியப்படுத்துவதன் நோக்கத்தையும் கொண்டதாகும். எனவே ஏழை மற்றும் நடுத்தர மக்கள், விவசாயிகள், நெசவாளிகள் மற்றும் மின்துறை ஊழியர்களுக்கு எதிராக புதுச்சேரி மின்துறையில் நூறு சதவீத விழுக்காடு பங்கை அதானி குழுமத்திற்கு வழங்கப்பட்டதை ரங்கசாமி தலைமையிலான அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இல்லையென்றால் ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி மாபெரும் போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி முன்னெடுக்கும் என எச்சரிக்கை விடுக்கிறேன் என கூறப்பட்டுள்ளது.